வாக்கிங் சென்ற அப்பாவி கணவர், நடுரோட்டில் குதறிய வளர்ப்பு நாய், அதிர்ச்சியில் உறைந்த பொதுமக்கள், அதிரடி காட்டிய மனைவி. Chennai யில் மீண்டும் அதிர்ச்சி. Chennai மதுரவாயல் அருகே அமைந்துள்ளது ஆலப்பாக்கம். இப்பகுதியில் உள்ள பெருமாள் கோவில் தெருவைச் சேர்ந்தவர் ஐம்பத்தி ஒரு வயதான ரமேஷ்குமார். இவரது மனைவி நாற்பத்தி ஒரு வயதான தேவி. இந்த தம்பதி குடும்பத்துடன் பெருமாள் கோவில் தெருவில் நீண்ட நாட்களாக வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் வீட்டிலிருந்து ரமேஷ்குமார் வெளியே சென்றுள்ளார். அப்போது வீட்டின் அருகே லாவண்யா என்பவர் வளர்த்து வரும் நாட்டு நாய் ரமேஷ்குமார் அருகே வந்துள்ளது. அவர் எப்போதும் போல நடந்து செல்ல திடீரென வளர்ப்பு நாய் ரமேஷ்குமாரின் இடது காலில் கடித்துள்ளது. உடனே ரமேஷ்குமார் வலியால் துடிக்க அக்கம் பக்கத்தைச் சேர்ந்தவர்கள் ஓடி வந்து வளர்ப்பு நாயை அங்கிருந்து விரட்டி அடித்துள்ளனர். ஆனாலும் ரமேஷ்குமாரின் இடது காலில் பலத்த காயம் ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து ரமேஷ்குமார் அருகில் உள்ள Chennai கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டார். அங்கு அவருக்கு மருத்துவர்கள் சிகிச்சை அளித்தனர். தொடர்ந்து நாய் கடித்து காயம் அதிகம் இருந்ததால் மருத்துவர்கள் ரமேஷ்குமாரின் இடது காலில் இரண்டு தையல் போட்டனர். இதையடுத்து சிகிச்சை முடிந்த ரமேஷ்குமார் வீடு திரும்பினார். ஆனால் அவரால் முன்பு போல் நடக்க முடியாமல் வீட்டிலேயே அமர்ந்திருக்கும் சூழல் ஏற்பட்டுள்ளது. இதனால் கணவரின் நிலையை கண்டு வருந்திய அவரின் மனைவி தேவி வளர்ப்பு நாயின் உரிமையாளர் லாவண்யா மீது காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். மேலும் Chennai மாநகராட்சியிலும் அபாயகரமாக சுற்றித் திரியும் நாயை பிடிக்க வேண்டும் என புகார் அளித்தார். புகாரின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த Chennai மாநகராட்சி ஊழியர்கள் லாவண்யா என்பவர் வளர்த்து வந்த நாயை வலைவீசி பிடித்துச் சென்றனர். மேலும் இதேபோல் Chennai மாநகராட்சிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் சுற்றித் திரியும் தெருநாய்களை பிடிக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. முன்னதாக தமிழ்நாட்டில் நாய் கடிக்கும் சம்பவங்கள் எதிரொலியாக தமிழகத்தில் இருபத்தி மூன்று வகையான வெளிநாடு மற்றும் கலப்பின கலப்பற்ற நாய் இனங்களுக்கு தடை விதிக்கப்பட்டதோடு இறக்குமதிக்கும் அரசு தடை விதித்தது. மேலும் நாய்களை வைத்திருப்போர் அவற்றை உடனடியாக கருத்தடை அறுவை சிகிச்சை செய்து இனப்பெருக்கம் செய்யாதவாறு பார்த்து கொள்ள வேண்டும். அத்துடன் நாய் வளர்ப்பவர் நாயை வெளியில் பொது இடங்களுக்கு கூட்டிச் செல்லும் போது கட்டாயமாக லீஷ் என்ற இணைப்புச் சங்கிலி மற்றும் தற்காப்பு முகக்கவசம் அணிவித்து அழைத்துச் செல்ல வேண்டும். இந்த இணைப்புச் சங்கிலியின் அளவானது மூக்கு நுனியிலிருந்து வால் அடிப்பகுதி முடியும் வரை அதன் உடல் அகலத்திற்கு ஏற்றவாறு இருக்க வேண்டும் என அரசு பல்வேறு கட்டுப்பாடுகள் விதித்தது குறிப்பிடத்தக்கது. Chennai மதுரவாயில் அருகே கணவரை கடித்த வளர்ப்பு நாயின் உரிமையாளர் மீது மனைவி காவல் நிலையத்தில் புகார் அளித்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.